ஆடுகின்றானடி தில்லையிலே நான் பாட வந்தேன்.
ஆடுகின்றானது தில்லையிலே அவள் ஆடவந்தேன் அவள் எல்லையிலே.
ஆடுகின்ற நடி தில்லையிலே நான் பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களும் ஆடே சூளமும் ஆடே, திங்களும் ஆடே சூளமும் ஆடே, திரி சடை மீதோரி கங்கையும் ஆடே.
ஆடுகிறானது தில்லையிலே பாடவந்தேன் அவள் எல்லையிலே.
உலகனோ மாபெரும் மேடையிட்டான், அதில் உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான். உலகனோ மாபெரும் மேடையிட்டான், அதில் உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான். அசைத்திடும் மரம் செடி கொடிகளிலே, அசைத்திடும் மரம் செடி கொடிகளிலே அம்பல தரச ஆடுகிறார்.
ஆடுகிறானது பிள்ளையிலே அவள் பாடவந்தேன் அவள் எல்லையிலே.
தந்தையும் தாயுமாய் அவன் இருப்பான், தந்தையும் தாயுமே அவனுக்கில்லை. தந்தையும் தாயுமாய் அவன் இருப்பான், தந்தையும் தாயுமே அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையும்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில் அவரன்றி ஓரணுவும் அசைவதில்லை.
ஆடுகிறானது பிள்ளையிலே அவள் ஆடவந்தேன் அவள் எல்லையிலே.
சபையோருக்கன் முதற்கண் வணக்கம். எல்லாம் வல்ல சர்வலோக நாயகனாக இருக்க வேண்டி, ஓமென்னும் பிரணவம் பொருளாக இருக்க வேண்டிய அன்னை உமையவல்ல மனவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். ஆமா, சோழிதாபுரி பட்டினத்தை ஆளக்கூடிய இரண்யன் அவருக்கு மனைவியாக வளர்க்கப்பட்டவனுடைய அக்கால் நீலாவதி, அவருடைய தம்பியாக இருக்க வேண்டிய இரண்யாட்சிதன் அவர்களுக்கு மனைவியாக ஆட்பட்டு விமலா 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 தேவி என்ற பெயரோடு வாழ்ந்து வருகிறோம். குறை ஏதும் இல்லாமல் கொற்றவனுக்கு மனைவியாக நல்ல முறையில் வாழ்ந்து வருகிறோம். தாய் தந்தை இல்லை என்றாலும் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் இருந்து இது நாள் வரையில் குறை என்பது என்னுடைய மனதில் நிறையாக சொல்வதற்கு இடம் இல்லாமல் என்னை வாழ வைத்திருக்கிறார். ஆனால் அவரை மணக்க நான் எவ்வளவோ கொடுத்து வைத்திருக்க வேண்டுமே. அன்று நினைத்தேன், கரம் பிடித்து வாழ்ந்தேன், குறை ஏதும் இல்லாமல் அப்படி நலமுடன் இருக்கிறோம். ஆனால் வேண்டாம் வேண்டாம் என்று சொன்னேன், சென்றிருக்கிறார். வேண்டாத இடத்திற்கு போக வேண்டாம் என்று சொன்னேன், என் வார்த்தை கேட்கவில்லை. அப்படிப்பட்ட நல்லவரை நான் மணக்க எவ்வளவோ கொடுத்து வைத்திருக்க வேண்டும். எப்படி என்றால், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் நான் மணப்பதற்கு.
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் படைப்பதற்கேன் உன்னை வளைப்பதற்கு.
மனம் படைத்தேன், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் நான் மணப்பதற்கு.
மனப்படைத்தேன்
மங்கள வேலம் முரசொலிக்கே பரிசங்கம் நின்றாங்கி தானிசைக்கே.
பந்தளம் மேலும் புற சொல்லிக்க
மத்தள மேளம் முரசொலிக்கே பரிசங்கள் நின்றாங்கி தானிசைக்கே. கைத்தலம் நான் பற்றே கனவு கண்டே,
களவு கண்டு
கைத்தலம் நான் பற்றே கனவு கண்டீர் தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்த மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கேதான் பள்ளி அறையில் நான் படுத்திருந்தேன்.
தான் உரிப்போ.
பக்கத்தில் வந்து நீ கரம் பிடித்தாய்.
பள்ளி அறையில் நான்
பள்ளி அறையில் நான் படுத்திருந்தேன். பக்கத்தில் வந்து நீ கரம் பிடித்தாய். துள்ளி எழுந்து நான் தேடுகின்றேன்.
கண்டி
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி
ஓடி
தூக்கத்தில் கனவென்றி தான் உரைத்த
மனப்படத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வழிபடுத்தேன் உன்னை அடைப்பதற்கு மனப்படுத்தேன்.
அன்பு நண்பர், ஆருயிர் நண்பர் என்று நெஞ்சில் நினைக்கக்கூடிய இதோ இருக்க வேண்டிய ஆசை சகோதரர், அன்பு சகோதரர், உடன்பிறவா அன்பு சகோதரர், இவருடைய தந்தையே எனக்கு நீண்ட நாளாக பழக்கம். செட்டியார் அவர்கள், ஜனார்த்தன செட்டியார் அவர்கள், அவர்கள் காலத்தில் இருந்து இன்று வரை அன்னாருடைய மறைவுக்கு வர முடிந்தது. ஆனால் இன்னார் நாடகம் மன்ற வேண்டும் என்று 3 கம்பெனி, கலைவாணி, தேவி, தனலட்சுமி, 3 நாடக மன்றங்களை ஏற்படுத்தி மீதமுள்ள இன்னொரு கம்பெனியை ஏற்படுத்த வேண்டும் என்று இதுக்கு இருக்க வேண்டிய என்னுடைய அன்பு சகோதரர் மனோகரன் அவர்கள் என்னையும் நாவல் பாக்கம் என்னுடைய மாமா சுப்பிரமணி இருவரையும் அழைத்து வந்து 4வது கம்பெனியாக செல்வி நாடக மன்றம் என்று ஒன்று ஏற்படுத்தி அன்றுதான் உதயமானது இந்த செல்வி நாடக மன்றம்.
சரி. கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணா, கொஞ்சம் அமைதியா இருங்களேன்.
அண்ணா வாங்க, நீங்களும் உங்களுடைய மாமா இருவரும் வந்து இந்த செல்வி நாடக மன்றத்தை நடத்துங்கன்னு சொன்னாரு. ஆனால் அன்று சொன்னார், இன்று பார்க்க முடியவில்லை, இன்று இல்லையே, இப்படிப்பட்ட நிலவரை பிரிந்து விட்டோமே, என்ன செய்வது? எல்லாம் விதி. இந்த மண்ணுலகில் பிறந்தவர் யாரும் நிலைத்து நிற்க போவதில்லை, யாரும் நிலைத்து நிற்க போவதில்லை.
பிறப்பு என்பது ஒன்று, பிறந்த உடனே அன்றே அவருக்கு இறப்பு என்பதை ஆண்டவன் எழுதிவிட்டான் தலையில். அதை மாற்ற யாராலும் முடியாது. விதி வலியது, அதை மாற்ற யாராலும் முடியாது. நடப்பது நடந்தே தீரும். சரி சரி, இது போலத்தான் என்னுடைய கணவராக இருக்க வேண்டிய இரணியாட்சன் அவர்கள் வேண்டாங்க, போகாதீங்க, சண்டைக்கு போகாதீங்க, உன் அண்ணன் வார்த்தையை கேட்டு நம்முடைய குலத்தையே கருவறுத்தவர் யார்? அந்த மாயவன். வேண்டாம் என்று சொன்னேன். ஆனால் சென்றார். சென்றவர் இன்னும் வரவில்லை. என்ன ஆயிற்று என்று தெரியவில்லையே. கைத்தாம்பூலம் என்று போக வேண்டும் என்று வந்தார். ஆனால் கைத்தாம்பூலம் கூட பெறவில்லையே. போனவர் இன்னும் வரவில்லையே. ஏதாகிலும் ஆபத்து ஏற்பட்டிருக்குமோ? சரி, எதிர்பார்க்கலாம். யார் வராங்க?